இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. சரிங்களா, ஏஐ கால்குலேஷன் நம்ம சேனல் பேர். இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அவருடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூறு. லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாலு நாலு ஏழு. சரிங்களா, டபுள்ஸ் வந்திருக்கு போன வாரம். ஸோ மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு நானூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா, அதுக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் இந்த வீடியோ பார்க்கும்போதே லைக் பண்ணுங்கள். சரிங்களா, நம்ம சேனல் பிடிச்சிருந்தாவோ நம்ம எந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் நம்ம இந்த ஷேர் பண்ணுற சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் பேர் பக்கமாக நம்ம குரூப்பில் இருப்பாங்க. ஆனால் பார்க்குறது ஒரு ஆயிரம் பேர் கூட பார்க்குறதில்ல. அதனால தான் நம்ம வீடியோவே போடு போடுறதை நிறுத்திட்டோம் கொஞ்சம். சரிங்களா, நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகணும்னு தான் ஆரம்பித்தோம். ஸோ கொஞ்சம் வந்து இதானதுனால அப்படியே விட்டுட்டோம். நான் திரும்ப உங்கள்கிட்ட கொடுக்குற ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, எல்லாத்துக்கும் திரும்ப ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் அதை யூஸ்ஃபுல்லாக பார்க்கட்டும். சரிங்களா, அவங்களும் பயனடைட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து எம்சி guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா, மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா, அதை ரெண்டு ஏன்னா ரெண்டு நம்பர்லேயும் ஒரே மாதிரி கொடுக்குறது எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, என்ன பேர் வந்திருக்கு, என்ன த்ரீ டி வந்திருக்குன்னு சொல்லி பார்த்து ரெண்டையும் ஒரே மாதிரி மேட்ச் பண்ணி போடணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் வந்து கவனமாக தெளிவாகவும் கேட்டிங்கன்னா தான் முடியும். ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, அதுக்கு தான் சொல்கிறோம். சரிங்களா, இப்போ நானூற்றி ஐம்பத்தி மூணுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, ஸோ நானூற்றி ஐம்பத்தி மூணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம ஏ போர்டில் வந்து நம்ம ஜீரோ அஞ்சு ரிப்பீட் வரும், அப்படி இல்லைன்னா நாலுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு நாலாம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா, அதேமாதிரி பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி சி போர்டில் இந்த மூணு அல்லது நாலு ரிப்பீட் வரும்னு சொல்லியிருந்தேங்க. ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணுன்றது டேரெக்டாகவே நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா, ஸோ இதை இந்த சிங்கிள் போர்டை ஃபாலோ பண்ணி த்ரீ டி யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், நாலு மூணு கொடுத்துருந்தோம், எல்லாத்தையும் கீழே பார்க்கலாங்க. சரிங்களா, ஸோ ஆல் போர்ட்லேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் சொல்லியிருந்தோம். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் சொல்லியிருந்தோம். ஸோ நாலு மூணுன்னு சொல்லியிருந்தோம். அப்படியே வந்து அந்த இந்த பவரில் போயிருக்கு. சரிங்களா? ஸோ காட்டு ஃபைவ்னு சொல்லுவாங்க. ஸோ டென்னில் பார்த்தீங்கன்னா இது நாலு, இது மூணு. ஸோ அந்த இதில் போயிடுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இப்போ ரெண்டு நாள் தான் வீடியோ போடுறோம். ரெண்டு நாளுமே ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டி மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இன்னும் ரெண்டு ஒரு நாளில் வாங்கிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே ஒரு மாதத்தோட ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே ஒன்று அல்லது ரெண்டு வின்னிங் வாங்கிடுவோம், த்ரீ டி வாங்கிடுவோம். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு இருக்குங்க. சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு இருக்குது. இதை வந்து நம்ம நாலு நாலு மூணுன்னு போட்டால் நமக்கு வந்து ஏசி பாஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதேமாதிரி இங்கே இருக்கும். சரிங்களா? இங்கே இந்த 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 நம்பர் நம்ம எடுத்து கொடுத்தோங்க. திரும்ப மீண்டும் எடுத்து கொடுத்தோம். நம்ம ஜீரோ ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? நானூற்றி ஐம்பதுன்னா இது வந்து நம்ம ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுத்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோங்க. ஸோ இந்த நம்பர் மெயினாக எடுத்து கொடுத்துருந்தோம். நானூற்றி எழுபத்தி மூணுன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? நானூற்றி எழுபத்தி மூணுன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ ஏசி பாஸ் பண்ணியிருப்போம் இதில். ஸோ இங்கேருந்தே தான் வரும். ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு நம்பர்லேருந்தே நம்ம நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் பிடிச்சிருந்தா, அதாவது உங்களுக்கு இந்த வீடியோவோ நம்ம நம்மளோட சேனலோட guessing பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் எம்சி guessing எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா எம்சி guessing நம்ம இதில் எடுத்து கொடுப்போம், அதுக்காக சொன்னோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். சரிங்களா? ஸோ இப்போ நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எம்சி கெஸ்ஸிங்கில் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கு சொல்லிடுறோம் நம்ம. சரிங்களா? இந்த இதில் ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம். ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழு அஞ்சு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்பது ஏழு அஞ்சு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். இதில் மூணு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங் தாங்க. ஒன்பதாம் நம்பர், ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் எல்லாத்துலேயுமே இருக்கும் பாருங்கள். பி போர்ட்லேயும் ஒன்பது அஞ்சு இருக்குது. அதேமாதிரி சி போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு இருக்கும். அதேமாதிரி ஒரு நாலாம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒரு மூணு மூணு நம்பர் நான் மார்க் பண்ணுறேன். இதில் மட்டும் ஒரு அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர் எக்ஸ்ட்ரா போகிறேங்க பி போர்டில் மட்டும். ஸோ நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணுன்னா கொஞ்சம் பி போர்டு பி போர்டு மட்டும் பாருங்கள். சரிங்களா? பி போர்டில் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுதுங்க. சரிங்களா? ஸோ அதனால் அந்த சிங்கிள் மட்டும் யூஸ் பண்ணுறவங்க அதை இது பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த இதை பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது இருக்கும், அஞ்சு அஞ்சு இருக்கும், ஏழு ஏழு இருக்கும், நாலு நாலு இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் நமக்கு ஏபிபிசிஎஸ்சியுமே அமைஞ்சிருக்குங்க. அதுக்காக சொல்கிறோம். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழுங்க. சரிங்களா? ஒன்பது ஏழு, அதே மாதிரி ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு. சரிங்களா? அறுபத்தி மூணு. அதே மாதிரி எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு திருப்பி எழுபத்தஞ்சு. ஏன்னா அதே பேர் தான் அதிகம் வருது, அதுக்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு, ஸோ அறுபத்தி மூணு கொடுத்துருந்தோம், அறுபத்தி நாலு கொடுத்தோம், அதனால் அறுபத்தி ஏழும் போயிருக்கும். சரிங்களா? நாற்பத்தி ஒன்று எண்பத்தி எட்டு. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதுவும் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாளைக்கும் வந்து ஒரு த்ரீ டியே வின் ஆகிற மாதிரி தான் guessing எடுத்திருக்கோம். சரிங்களா?
அட்லீஸ்ட் இந்த ஏபிபிசிஎஸ்சிஸ் அடிச்சு தூக்கம் நமக்கு மாஸ் வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் வீடியோவில் நம்ம சில விஷயம் இங்கே சொல்லியிருப்போம், இந்த பேர் தான் வருது அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக சொல்கிறேன் சார். சின்ன சின்ன வார்த்தைகளை வந்து நம்ம எடுத்து கொடுக்கும்போது நம்ம சொல்லும் போது தான் தெரியும். அதேமாதிரி பி போர்டு மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டாவோ சும்மா பார்த்தாவோ நமக்கு தெரியாதுங்க, அதுக்காக சொல்கிறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப பி போர்டில் மட்டும் அதை வச்சு நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தெளிவாக கேளுங்கன்னு சொல்கிறதுக்கான ரீசன் அதுதான். ஸோ அதே மாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எம்சி guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? கேரளா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க, எம்சி guessing குரூப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நான் ஏழு ஒன்பது தான் போகிறேன். சரிங்களா? ஏழு ஒன்பது போகிறேன். மேலே ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுதான் நிறையா ட்ரிப் வந்திருக்குன்னா அஞ்சாம் நம்பர் சொல்லிட்டேன். ஸோ ரெண்டு நம்பர் இருக்கணுங்க. சரிங்களா? ரெண்டு நம்பர் இருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் தான் டபுள்ஸ் இருக்கும். நான் அதில் மூணு நம்பர் போயிருக்கேன், ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தலாம் friends. So three D number பார்க்குறப்போ ரெண்டு ஃபோர் டி கொடுத்துருக்கேன். ஸோ எட்டா டியில் வந்து எட்டு வர மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? எட்டு அல்லதுல ரெண்டு அந்த மாதிரி தான், எட்டு ரெண்டு அஞ்சு தான் வர மாதிரி தெரியுது, அதனால் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப எண்பத்தி ஆறு பதிமூணு, அதாவது ஆறுநூற்றி பதிமூணுங்க. சரிங்களா? ஆறுநூற்றி பதிமூணு. அதேமாதிரி இருபத்தெட்டு ஐம்பத்தேழு, இருபத்தெட்டு ஐம்பத்தேழு அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு. அதே மாதிரி இந்த எட்டு அஞ்சு ஏழை தான் திருப்பி கொடுத்துருக்கோம், எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. அதே தான் பாருங்கள் ஏழு எட்டு ஒன்பது. ஏன் ஏழு எட்டு ஒன்பது கொடுத்துருக்கோன்னா இன்றைக்கி ஒரு ரம்மி நம்பர் பேட்டர்னில் தான் வந்திருக்கு, மூணு நாலு அஞ்சுன்னு வந்திருக்கு. ஸோ ஆறு ஏழு எட்டுன்னு வரலாம். சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப ஒரு நம்பர் ஜம்ப் ஆகிடிச்சாங்கன்னா ஏழு எட்டு ஒம்பதுன்னு வரலாம், அதுக்காக கொடுத்துருக்குங்க. சரிங்களா? ரம்மி நம்பர்னால அது கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ ரம்மி அதை கூட நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்க, ரம்மி நம்பர்னால அது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? ஆறு ஆறு எட்டுங்க. அதேமாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தொம்போது. புரியுதுங்களா? அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு ஒம்பது ஆறு ஒம்பது இந்த மாதிரி தான் வரும், எட்டு ஆறு தான் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலே நம்ம கொடுக்கல, கொடுத்துருந்தாலும் நம்ம ஆறு ஒன்பது எட்டு ஒன்பது, சரிங்களா, எட்டு ஆறு இந்த மாதிரி பேரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா த்ரீடிலேருந்து எடுத்து இந்த மாதிரி தான் எடுத்து யூஸ் பண்ணணும் நீங்கள் த்ரீடியில். சரிங்களா? எல்லா த்ரீ டி நம்மளால் யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால ஏபிபிசிஐசியில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக வின்னிங் இருக்கும், அதுக்காக சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்று. ஸோ நாற்பத்தி ஒன்று இன்றைக்கே எதிர்பார்த்தங்க. ஸோ நாலு ஒன்று இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அதேமாதிரி ஆறு ஒன்பது ஒன்பதுங்க. ஸோ எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? எழுநூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஏழு ஏழு நாலு, நாலு நாலு ஏழுன்றதுனால ஏழு ஏழு நாலு கொடுத்துருக்குங்க. ஸோ எழுநூற்றி தொண்ணூத்தாறு. இந்த அஞ்சு எட்டு அஞ்சு பார்த்துக்கோங்க, அஞ்சு இன்றைக்கி ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கு, டபுள்ஸ் அஞ்சு வந்துட்டுருக்கு, அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. எட்டு எட்டு ரெண்டுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு த்ரீ அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு லைக் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னா, வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் எந்த நம்பர் எந்த போர்டில் எந்த மாதிரி சொல்லியிருக்குன்றது தெரியும். ஸோ அதேமாதிரி நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் இப்போ டைம் இருக்காது, சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் guessing எடுத்து கொடுப்போங்க. ஸோ அதை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணணும்னா வீடியோ தெளிவாக பார்த்தா தான் முடியும், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இங்கே இருக்கிறதுல என்ன இருக்கோ அந்த ஷார்ட்கட் நம்ம பார்த்துடலாம். ஸோ போன வாரம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நாலு நாலு ஏழுங்க, சரிங்களா? ஸோ இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாலு அஞ்சு மூணு, சரிங்களா? நாலு நாலு ஏழு நாலு அஞ்சு மூணு அந்த மாதிரி தாங்க வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இதுலேருந்து அப்படியே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கேரண்டியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏழு மூணு பேட்டர்ன் அப்படியே அந்த பக்கம் வந்திருக்குங்க. ஸோ நாலு அஞ்சு அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? நாலு நாலு அஞ்சு அஞ்சு இருக்குது. ஸோ கண்டிப்பாக மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் வரலாங்க, சரிங்களா? மீண்டும் பார்த்தீங்கன்னா இதை வந்து நாலு அஞ்சு ஆறுன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு ஏழாம் நம்பர் போகலாங்க, ஏழு ஆறு. ஸோ ஏழு மூணு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாலாம் நம்பரோ அல்லது எட்டாம் நம்பரோ போகலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு எட்டுன்னு வந்துடும், சரிங்களா? அதான் இங்கே கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி பேட்டர்னில் வரிசையாக வருதுன்றதை சொல்கிறோம் நம்ம, சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க, வரிசையாக வருதுன்றதை நம்ம சொல்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தெட்டு அந்த மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? ஸோ வேணால் நம்ம இங்கே இன்னொரு ஆறு கூட போகலாங்க. இதுக்கு ஒரு ஆறு போகலாம், சரிங்களா? இங்கே ஒரு ஒன்பது போகலாம். இப்போ ஆறு ஆறு எட்டும் வரும், அறுநூற்றி தொண்ணூத்தெட்டும் வருங்க, சரிங்களா? ஆறு ஆறு நாலு ஆறு ஆறு எட்டு அந்த மாதிரி வரும். நம்ம ஒரு பேர் கொடுத்துருக்குங்க, ஆறு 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 எட்டுன்ற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஆறு ஆறு எட்டுன்றது கொடுத்துருக்கோம். பட் ஷார்ட்கட்டில் டேரெக்டாக கொடுத்துருக்கோம், பட் இருந்தாலும் நம்ம சொல்கிறோங்க, சரிங்களா? ஸோ அடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த நாள் நம்பரை வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதுங்க, சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஸோ இந்த அஞ்சு இங்கேயே வந்துருங்க. ஸோ இங்கே ஏழு, ஸோ இங்கே ஒன்பது, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஒன்பதாம் நம்பர் அடுத்த நாள் இதுக்கு வந்துருச்சு, நாலுக்கு ஒன்பது வந்துருச்சு, அஞ்சு அப்படியே இருக்குது, ஏழு இருக்குது. ஸோ மீண்டும் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஜீரோ வரலாம், சரிங்களா? ஒரு ஜீரோ அந்த இதுக்கு சொல்கிறேன், புதுசுக்கு சொல்கிறேன், ஜீரோ வரலாம். ஸோ இந்த அஞ்சு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ரிப்பீட் ஆகிறதுனால திரும்பவும் அஞ்சே வரலாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அப்படின்றப்ப மூணு வரப்போ ஒரு நாலு வரலாம். இந்த ஜீரோ அம்பி ஐம்பத்தி நாலு இன்றைக்கி கொடுத்துருந்தோம். ஸோ மீண்டும் வருது. ஸோ அது மேலேயும் ஒரு கண் இருக்கட்டுங்க, சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்பயுமே மாதத்தில் ஒன்றாந்தேதி டு பத்தாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு த்ரீ நம்ம கொடுத்துருவோம். போன மாதம் நாலு கொடுத்தோம், அதுக்கு முந்தின மாதம் மூணு த்ரீ கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதம் ரெண்டாவது எதிர்பார்க்கலாம். ஒரு நாள் இடையில லீவ் வந்துருச்சு, ரெண்டு நாள் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அஞ்சாந்தேதி ஆறாம் தேதிக்குள்ளே நம்ம ஒன்று கண்டிப்பாக வாங்கிடுவோங்க, சரிங்களா? அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா வீடியோ தெளிவாக புரிஞ்சாதான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.